இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிவினைக்காக முக்கிய காரணங்கள் இந்து மற்றும் இஸ்லாமிய இடையே ஒற்றுமையாக இருந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு வரையிலும் நடைபெற்ற பெரும்பான்மையான இடங்களில பிரிட்டிஷ் ஜாதி வெறி ஆட்டத்தின் காரணமாய் இஸ்லாமியர்களுக்கு மதம் மற்றும் கருத்து ரீதியான உரிமைகள் இழந்ததாக கருதினர். இதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு டாக்கா இஸ்லாமிய முக்கிய தலைவர்களுடன் ஒரு சிறிய குழு கூடி அதில் இஸ்லாமியர்களுக்கான ஒரு கட்சியை துவங்க வேண்டுமென எண்ணி அகில பாரத முன்னேற்றக் கழகத்தை துவங்கினர். பின்னர் அதை பெயர் மாற்றி அகில முஸ்லிம் லீக் என பெயர் மாற்றினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு லாகூர் அகில இந்திய முஸ்லிம் முதல் மாநாடு நடைபெற்றது. இதில் இஸ்லாமிய இயக்கத்தில் தனிநாடு மற்றும் எல்லைக்கோடு போன்றவை அனைத்தும் வகுக்கப்பட்டு பிரிட்டிஷ் அரசுக்கு அனுப்பினார். அப்போதைய இந்திய கவர்னராக இருந்த லார்ட் லின்லித்கோ லோர்டு லின்லித்கோ அவர் இதற்கு லாகும் ஒப்பந்தம் என்று பெயரிட்டு பிரிட்டிஷுக்கு அனுப்பி இதற்கான ஒப்புதலை பெற்றினார். அப்போது இரண்டாம் உலகப் போரின் காரணமாகவும் இது சற்று தாமதமானது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு தனிப்பட்ட நாடாக அங்கீகரிக்கப்பட்டது. அரசியல் ரீதியான காரணம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் நியமனங்கள் நடைபெறும் போது இஸ்லாமியர்கள் ஒதுக்கப்படுவதாக சிலர் தனி கட்சி குரலை எழுப்பினர். அதில் உருவானது முஸ்லிம் லீக் என பலரும் கருதப்பட்டு வருகிறது. மற்றொரு காரணம் பிரிட்டிஷ் ஆயிரத்து எண்ணூற்று ஆறாம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் சிப்பாய் கழகத்தில் கொல்லப்பட்டார். பல சிப்பாய்கள் இஸ்லாமியர்களாக இருந்தனர். அவர்கள் கூறும் முக்கிய காரணமாக பன்றி இறைச்சியை தோட்டாவை துப்பாக்கிகள் பயன்படுத்துவது. இதை இதை விரும்பாத இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் பிரிட்டிஷுக்கு ரகசிய போராட்டத்தை அறிவித்தனர். இதுவே இந்தியாவின் முதல் சுதந்திரப் போராட்டம். அதே நேரத்தில் மதரீதியான முதல் சுதந்திரப் போராட்டத்திற்கும் ஒரு வழிவகுத்தது. இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதன் பிறகு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு நடைபெற்ற பெருங்கழகத்திலும் இந்து மற்றும் இஸ்லாமியர்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பு உன் உள்ளதை பிரிட்டிஷ் அரசு கண்டு பயந்தது. இந்த ஒருங்கிணைப்பு இருக்கும் வரையிலும் நாம் இங்கு ஆட்சி செய்ய முடியாது என எண்ணி ஒரு சில கை ஆட்களை வைத்து இந்து மற்றும் முஸ்லிம்களுக்கு இடையே மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கியது. ஜாதி வெறியையும் தூண்டி இந்து மக்களிடையே மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தியது. இதனால் இந்திய சுதந்திர போராட்டத்தில் இருந்து பலரும் விலகிச் சென்றிருந்தனர். எனவே பிரிட்டிஷ்க்கு மிக பெரிய வெற்றி தரும் வகையில் பல அரசுகளை வென்று தனது அரசாங்கத்தை விரிவு பெற்றது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய தேசிய இராணுவம் உருவாக்கப்பட்ட பிறகு இந்தியாவுக்கு பல்வேறு இடங்களில் இராணுவ பலங்களும் கண்டு மீண்டும் பயந்தது. அந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போரின் காரணமாகவும் பிரிட்டிஷ் தனது படைகளை பின்வாங்க செய்தது. இதனால்தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க வரும் வழி தடையாக இருந்தது. இதுவே இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரிவதற்கு முக்கிய காரணங்களாக கருதப்பட்டு வருகிறது இன்று வரையிலும். ஆனால் இன்னும் பல.